சிறுகுறிஞ்சான். சிறுகுறிஞ்சான் மிகுந்த மருத்துவ பயன் கொண்டது. சித்த ஆயுர்வேத மருந்துகளில் இதன் பயன்பாடு அதிகம். இது கொடி வகையை சார்ந்தது. மரங்களில் கொடியாக படரும். கசப்பு சுவை கொண்டதால் இதனை பெரும்பாலானோர் விரும்பி சாப்பிடுவதில்லை. சிறுகுறிஞ்சான் மருத்துவ குணங்கள். சிறுகுறிஞ்சான் கீரையை நன்கு நீர்விட்டு அலசி அதனுடன் சின்ன வெங்காயம் சேர்த்து சிறிது நீர்விட்டு அவித்து சிறிது நேரம் அப்படியே ஊற வைத்து சாப்பிட வேண்டும். இவ்வாறு வாரம் ஒருமுறை சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோயின் தாக்கம் குறையும். நாவற்பழ கொட்டையும் சிறுகுறிஞ்சான் கீரையும் நிழலில் உலர்த்தி பொடியாக்கி வைத்துக்கொண்டு தினமும் காலையில் ஒரு குவளை தண்ணீருக்கு ஒரு தேக்கரண்டி பொடி வீதம் இட்டு காய்ச்சி கஷாயமாக்கி அருந்தி வந்தால் நீரிழிவு நோய் கட்டுப்படும். உணவு முறை மாறுபட்டாலும் நேரம் தவறி உணவு உண்பதாலும் வாய்வு சம்பந்தப்பட்ட உணவுகளை அடிக்கடி உண்பதாலும் சிலரின் வயிற்றில் வாயுவின் சீற்றம் மிகுந்து குடலின் உட்புற சுவர்களை பாதிக்கிறது. மேலும் மது, புகை, போதை வஸ்துக்களாலும் குடல் புண்ணாகிவிடும். இதனால் வாயிலும் புண்கள் உண்டாகும். இவர்கள் குறிஞ்சாங்கீரையை பாசி பருப்புடன் சேர்த்து காரம் சேர்க்காமல் வேக வைத்து கடைந்து நெய் கலந்து உணவில் சேர்த்து கொண்டால் வயிற்று புண் மற்றும் வாய்ப்புண் விரைவில் குணமாகும். மேலும் வயிற்று பூச்சிகள் நீங்கும். குறிஞ்சாங்கீரையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து தினமும் காலையில் கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தால் உடலில் நோயின் தாக்கம் எதுவுமின்றி நல்ல வலுவுள்ள உடலை பெறலாம். தினமும் குறிஞ்சாங்கீரையை பாசிப்பருப்புடன் சேர்த்து சமைத்து உணவில் சேர்த்து கொண்டால் நன்கு பசியை தூண்டும், ஜீரண சக்தியை அதிகரிக்கும். வாரம் ஒரு முறை குறிஞ்சாங்கீரையை உணவில் சேர்த்து உண்டு வந்தால் உடல் சூடு தணியும். கடும் ஜுரம், இருமலால் பாதிக்கப்பட்டவர்கள் குறிஞ்சாங்கீரையை நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த நீரை அருந்தி வருவது நல்லது. குறிஞ்சாங்கீரையை வேக வைத்து அதனுடன் தேங்காய் துருவல், உப்பு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஈரலில் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். குறிஞ்சாங்கீரையை ஆமணக்கு எண்ணெய் விட்டு வதக்கி நெறிக்கட்டிய இடத்தில் வைத்து கட்டினால் வலி குறையும். எத்தகைய விஷக்கடியாக இருந்தாலும் குறிஞ்சாங்கீரையை கடிப்பட்ட இடத்தில் வைத்து கட்டியும் கீரையை கஷாயம் செய்து சாப்பிட்டால் விஷம் விரைவில் முறியும்.